அன்பு நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். ஸ்ரீமத்த விஷ்ணு சித்தாரிய மனோநந்தன ஹேதவே நந்தநந்தன சுந்தரி கோதாய நித்தியமங்கலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டுக்கும் இறைவா போற்றி. ரெண்டு விஷயங்கள். கனிம வள கொள்ளை அப்படின்னு ஒரு விஷயத்தை இன்றைக்கி தான் வந்து ஒரு வாட்ஸ்அப் செய்தியாக நண்பர் அனுப்பியிருந்தார். அதாவது திருநெல்வேலி மாவட்டத்தில் மிகப்பெரிய அளவில் கனிம வள கொள்ளை நடந்திருக்கின்றது. அது என்னென்னா, கோடிக்கணக்கில் வந்து அரசு அரசாங்கத்துக்கு நஷ்டம். இதுதான் டைட்டில். இதில் வந்து எப்படி நடந்ததுன்றது வந்து அவங்க கண்டுபிடிக்கிறாங்க. இதில் வந்து இந்த முறை இந்த இந்த மாதிரி புகாருக்கு இந்த இந்த பிரச்சனைக்கு காரணம் யாருன்னா, மாவட்ட புவியியல் மற்றும் சுரங்கத்துறை உதவி இயக்குனர் பாலமுருகன், அவருடன் பணியாற்றக்கூடிய அதிகாரிகள், பணியாற்றிய அதிகாரிகள், டை டைப்பிஸ்ட், தட்டச்சர், டிரைவர் கூட்டாக செயல்பட்டு பல கோடி ரூபாய் வந்து அரசாங்கத்தை இழப்பு ஏற்படுத்தியிருக்காங்க. இது வந்து உடனே அந்த சுரங்கத்துறை கமிஷனர் எல்லாம் வந்து இன்வால்வ் ஆகி இவர் என்ன பண்ணுறாங்கன்னா, காத்திருப்போர் வெயிட் லிஸ்ட் பண்ணுறாங்க பாலமுருகனை. உதவி அசிஸ்டன்ட் ஜியாலஜிஸ்ட் வந்து எஸ் சேகர், உதவியாளர் சொர்ணலதா சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்காங்க. ஏதோ வந்து உதவி இயக்குனருடைய நாலேஜ் இல்லாமல் வந்து இவங்க ரெண்டு பேர் தப்பு பண்ணியிருப்பாங்களா? இல்லை உதவி இயக்குனர் அமைச்சருடைய நாலேஜ் இல்லாமல் இந்த தப்பை பண்ணியிருக்க முடியுமா? இப்போ இன்டெலிஜென்ஸ் என்ன பண்ணிட்டு இருந்தது? தமிழக உளவுத்துறை என்ன பண்ணிட்டுருக்காங்க? அப்புறம் இளநிலை உதவியாளர் காசிராஜன், தட்டச்சர் ஈஸ்வரி ராமநாதபுரம் மாவட்டத்துக்கு மாற்றப்பட்டாங்க. அந்த கார் டிரைவர் வந்து சென்னைக்கு மாற்றிட்டாங்க. இன்னும் இந்த இந்த தொழில் கூடுதலாக பணிபுரியும் துணை தாசில்தார், இரு வருவாய் ஆய்வாளர்கள், அதாவது டெப்டி தாசில்தாரும் ஆர்ஐயும் துறை ரீதியாக நடவடிக்கை எடுக்க பரிந்துரைக்கப்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க முடிக்கிறாங்க. என்ன வருத்தம்னா, இது அத்தனையும் வந்து கடத்த கேரளா கடத்தப்பட்டிருக்கு, பிற மா மாநிலங்களுக்கு குறிப்பாக, அதிலும் குறிப்பாக கேரளாவுக்கு, வெளிநாடுகளுக்கும் அங்கேருந்து போயிருக்கு. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம். இது எப்போ முற்றுப்புள்ளி வைக்க போகிறாங்கன்னு தெரியல. மக்களாகிய நாம் தான் கொஞ்சம் இது போன்ற விஷயங்கள்லாம் கவனம் செலுத்தணும். நம்ம வந்து நாளைக்கு ஒரு ஐநூறுரூபாய்க்கு ஆயிரம் ரூபாய்க்கு பணம் வாங்கிட்டு இந்த திமுக அதிமுக ஓட்டு போட்டோம் அப்படின்னு சொன்னால் மாற்றமும் வராது, முன்னேற்றமும் வராது தமிழ்நாட்டுக்கு என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். ரெண்டாவது விஷயம், நேற்று ஒருத்தர் கமெண்ட்டில் என்ன போட்டிருந்தாருன்னா, சொக்கலிங்கம், அந்த காலத்துலாம் எவனுமே வந்து பெரியவர்கள்லாம் வந்து பர்ஸ்லாம் வச்சில்ல, ஆனால் பணக்காரனாக இருந்தாங்க. நிறைய பணக்காரர்களுக்கு வந்து பணம் வைக்கிற பழக்கம் இல்லை, இப்போ நீ மட்டும் ரெட் பர்சன் சொல்றிய அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கேள்வி கேட்டிருந்தார். அது மதிக்கத்தக்க வரவேற்கத்தக்க கேள்வி.
திரும்பவும் அதுக்கு ஒரே பதில் தான். இயற்கையாகவே அவங்களோட குணாதிசயங்களால் பணத்தை ஈர்ப்பவர்கள் ஒரு பக்கம், சில பல விஷயங்களை அதுபோல் ஈர்ப்பவர்களை பார்த்து நம்ம காப்பி பண்ணி ஈர்ப்பதற்கான விஷயம்தான் இந்த ரெட் பர்ஸ் என்பது. ரெட் பர்ஸுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அது வந்து மூலாதாரம் சம்மந்தப்பட்டது, சிகப்பு என்பது கலர், அதோட கலரு, இது மாதிரி விஷயங்களை அடிக்கிட்டே போகலாம். நான் ஒரு துணை கேள்வி கேட்குறேன். உலக பொருளாதாரம் ஏன் ஒரு டாலர் முன்வைத்து ட்ரேட் பண்ணுகின்றது? இந்த உலக பொருளாதாரம் யூஎஸ் டாலர் ஒரு டாலரை வச்சு தான் வந்து ட்ரேடு நடத்த, அதாவது பண்டமாற்று முறை பிஸ்னஸ் நடக்குது. ஏன் வந்து இந்திய ரூபாயில் நடக்கலை? அந்த காலத்தில் வந்து யூஎஸ் டாலர் இருந்ததா அப்படின்ட்டுலாம் நான் கேட்கலாம். ஆனால் இதில் என்னென்னா, பணக்காரங்களை வச்சுக்கலன்னா நான் வந்து இது போல் அவங்க பணக்காரன் எடுத்தோன்னே பணக்காரன் ஆகிடல, ஸ்டெப் பை ஸ்டெப்பாக தான். அப்போ அந்த ஸ்டேஜ் வரும்போது உங்களுடைய பணப்பையை வைப்பதற்கு ஒரு ஆள் உங்க கூட நிற்பான். அந்த ஸ்டேஜ் நீங்கள் வரணுன்னா நீங்கள் எல்கேஜி படித்து, யூகேஜி படித்து, ப்ளஸ் டூ படித்து, காலேஜ் முடிச்ச அப்புறம் தான் ஒரு முப்பது நாற்பது வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் ஆனதுக்கப்புறம் தான் ஸ்டேஜ் வர முடியும். நான் வந்து எடுத்த உடனே நான் வந்து அந்த ஸ்டேஜுக்கு வரணும் அப்படின்னா அது முடியாது. அப்போ அதுக்கான விஷயங்கள் தான் இது. நான் சி இது வந்து மேனுஃபேக்சர் பண்ணி கொடுத்துருந்தாங்க, அதனால் வந்து நான் ஆஃபீஸை வச்சு கொடுத்துருந்தேன். இப்போ நான் அதை வந்து பிச்சுமணி, திருக்கோவிந்தன் எல்லாத்தையுமே பிரித்து கொடுத்துட்டேன். வரக்கூடிய பணத்தை அன்னதானத்துக்கு கொடுத்துருங்கன்ட்டு. அதில் எனக்கு பைசா வந்து வருமானம் கிடையாது. நீங்கள் யார்கிட்ட வேணால் வாங்கிக்கோங்க, யார்கிட்ட வேணால் பர்ஸை வாங்கி வச்சுங்க. பர்ஸு சிகப்பு பர்ஸு வாங்குவதற்கு முன் வாங்கியதற்கு பின்னுன்றது தான் அதில் டைட்டில். ஸோ வச்சு பாருங்கள். உங்களுக்கு ஒன்றும் வரலன்னா சொக்கலிங்கத்தை திட்டிட்டு பர்ஸை தூக்கி போட்டுருங்க, இல்லை எனக்கு ஆஃபீஸ்க்கே திரும்ப அனுப்பிச்சிருங்க. நான் விற்று இருந்த பட்சத்தில் உங்கள் பணத்தையும் நீங்கள் வந்து திரும்ப பெற்றுக்கொள்ளலாம். ஒரு கால் நான் உங்கள்கிட்ட வந்து கை நீட்டி பணம் வாங்கியிருந்தேன்னா. பட் சொக்கலிங்கம் சொல்கிறேன், எதுவுமே பரிகாரம் சொல்லாதால் பர்சுன்னு ஒரு விஷயம் சொல்கிறேன் அப்படின்னு சொன்னால் நம்பி அதை நீங்கள் அதை நடைமுறைப்படுத்திங்கன்னா பெரிய மாற்றம் வரும். அந்த காலத்தில் பெரியவங்க பர்ஸ் வச்சுருந்தாங்கன்னா அந்த காலத்தில் இப்போ நம்ம மணி ஒர்க் ஷாப்பில் நான் பேசக்கூடிய விஷயங்கள் எல்லாமே வீட்டில் இருந்திருக்கு. இப்போ நீங்கள் வந்து உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன், இது அப்படியே ஒரு ஓரமாக வச்சுட்டு குலேபகவாலி படம் பாருங்கள், சாரி அலிபாபா நாற்பத்தி ரெண்டு படம் பாருங்கள். இப்போ லாஃபிங் புத்தா, க்ரீப்பிங் ஃப்ராக் எல்லாம் நம்ம சொல்கிறோம், அதெல்லாம் அந்த குகைக்குள்ளே இருக்குது. அப்போ நீங்கள் நம்ம லாஃபிங் புத்தா ஒட்டாயின்னு அவர் பேர், அவரை நம்ம வந்து பூஜை ரூம் வச்சுருக்கோம், எல்லா அலுவலகத்தையும் வச்சுருக்கோம். அப்போ இது இன்றைக்கி ப நம்ம முன்னோர்கள் பயன்படுத்த நீங்கள் சொல்ல முடியாது. மேபி வந்து நமக்கு தெரியாமல் இருந்திருக்கலாம். அவங்க சிகப்பு துணியில் மடித்து வச்சுருக்கலாம், சிகப்பு பர்ஸுக்கு பதில். மேக்ஸிமம் வந்து மஞ்சள் கலர் பையில் தான் பணம் எடுத்துகிட்டு போவாங்க. மஞ்சள் எங்கேயாவது சிகப்பு எழுத்துக்களால் அது பொறிக்கப்பட்டிருக்கும். நிறைய சொல்லலாம். ஸோ பொத்தாம் பொதுவாக அந்த காலத்தில் பண்ணாங்களா, அந்த பணக்காரன் பர்ஸே வச்சுக்கலையே அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவனுக்கு நீங்கள் பிள்ளையாக பிறந்திருந்தீங்க அந்த பணக்காரனுக்குன்னா இந்த கேள்வி வந்து நான் ஆன்சர் பண்ணலாம் அர்த்தம் கிடையாது. நீங்களும் நானும் சாமானியன், ஒரு middle class, upper middle class, lower middle class, இந்த வட்டத்துக்குள்ளே வரும்போது இந்த விஷயத்தை தான் ட்ரை பண்ணி தான் பாருங்களேன். இப்போ நீங்கள் வந்து உங்களுடைய மூதாதையர்களை பின்பற்றின அத்தனை பழக்கமும் உங்கள்கிட்ட இருக்கா? உதாரணத்துக்கு அந்த காலத்தில் வந்து ரெண்டு மனைவி மூணு மனைவி இல்லாத ஒரு தாத்தா பாட்டி இல்லை சிஸ்டத்தில். யாரும் ஒரு வீட்டில் வந்து எப்போ எங்கேயாவது ஒரு இடத்துல ஒரு மூணு ரெண்டு திருமணம் மூணு திருமணம் நடந்திருக்கும். அவங்க இறந்து போயிருப்பாங்க டெலிவரியில், மனசு சங்கடப்பட்டு பிரிஞ்சு போயிருப்பாங்க. ஸோ அதெல்லாம் நடந்தது. இப்போ நீங்கள் அந்த தாத்தா பண்ணதை நீங்கள் இப்போ பண்ணிட்டீங்களா? இப்போ நீங்கள் மூணு திருமணம் பண்ணால் உங்கள் பொண்டாட்டி செருப்பு கட்டி அடிக்க மாட்டா? அப்போ நீங்கள் எல்லாத்தையுமே வந்து ஜெனரலைஸ் பண்ணாதீங்க. ஸோ கேள்வி நல்ல கேள்வி, எனக்கு எனக்கு அதில் எந்த வருத்தமும் கிடையாது. பட்டு நம்ம வந்து குறுக்கு கேள்வி கேட்குறன்றதை விட்டுட்டு அதை பின்பற்றி பாருங்கள். நல்லது நடக்கலன்னா அப்போ நான் ஆன்சர் பண்ணுறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க வேண்டிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, ஒரு ஒரு வகுப்பு நான் சுவாரஸ்யத்துக்காக சுவாரஸ்யத்துக்காக அந்த விஷயத்தை அப்படியே நான் சொல்கிறேன். கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் கணித பேராசிரியர் பாடத்தை துவக்கி கொண்டு துவக்கினார். பாடத்தை தொடங்கிய சில நடங்க நேரத்திலே வந்து அதில் ஒரு மாணவனுக்கு தூக்கம் வந்துடுது. அவன் நல்லா அவனை அறியாமல் தூங்கிடுறான். திடீரென மாணவர்கள்லாம் வந்து கலைஞ்சி போகிற சத்தம் கேட்குது. எல்லோரும் தப்ப தப்பன்னு அந்த கிளாஸ் முடிகிற சத்தத்தில் சவுண்டு வரும் பார்த்தீங்களா, கிளாஸ் முடியும் போது அந்த சத்தம் வரும் பார்த்தீங்களா, அதனால தான் இவன் எழுந்திருக்கிறான். இவன் எழுந்துச்சு பார்க்குறான், பேராசிரியர் வெளில போகிறார். இந்த பசங்கள்லாம் வந்து பேக்கெலாம் எடுத்துகிட்டு வெளில போகிறாங்க. இவனுக்கு வந்து ரொம்ப அசிங்கமாக போயிடுச்சு. என்னடா இது, நம்ம எப்பயுமே தூங்காதாலும் இந்த கிளாஸில் போய் தூங்கி இப்போ அசிங்கமாக போச்சே. ரெண்டு மூணு பேர் நக்கலாக வர சிரிச்சுட்டு போவான். அப்போ பார்க்குறான் போர்டில் ரெண்டு கேள்விகள், கணித கேள்விகள் கேட்கப்பட்டிருக்கு. அது கணித வகுப்பு. அது அந்த கேள்விகள் உடனே இவன் கடகடன்னு எழுதுறான். அவனுக்கு புரிஞ்சு போச்சு, அசைன்மெண்ட், அதாவது ஹோம்ஒர்க் கொடுத்துருக்காங்க பேராசிரியர்னு சொல்லிட்டு ரெண்டு கேள்விகளையும் எழுதிடுவான். சரி, நம்ம இந்த கிளாஸை கவனிக்காம போன தப்ப அவனுக்கும் மண்டையை உடச்சிக்கிறான், அவனுக்கு ஆன்சர் கண்டுபிடிக்க முடியல. அப்புறம் ஒரு ஏன்னா அவங்களுக்கு வந்து இன்றைக்கி மேக்ஸ் கிளாஸ்னால் அதுலேருந்து ரெண்டு நாள் கழிச்சு மறுபடியும் மேக்ஸ் கிளாஸ். சரி, ரெண்டு நாளுக்குள்ளே எப்படியாவது கண்டுபிடிச்சுன்னு சொல்லி ஏகப்பட்ட புக்ஸை படிக்கிறான், லைப்ரரி போகிறான், அங்கே போகிறான், எப்படியோ வந்து தட்டு தடுமாறி ஒரு கேள்விக்கு வந்து விடை எழுதிடுறான். இன்னொரு கேள்விக்கு கேள்விக்கு பதில் எழுத முடியல. அவன் வகுப்புக்கு வரான், பயந்துக்கிட்டே வரான். ஐயோ இந்த ஆள் வந்து அநியாயத்துக்கு திட்டுவானே அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துருக்கான். ஆனால் பேராசிரியர் அதை பற்றி பேசவே இல்லை. வந்தார், வகுப்பு நடத்தினா அவர் கிளம்ப கிளம்புறார். வகுப்பு முடிஞ்சும்போது அவரை கிளம்புறதுக்கு எத்தனை போது இவன் உடனே நம்பால் போய் கேட்குறான், குருஜி குருஜி இது மாதிரி ரெண்டு கேள்வி எழுதி போட்டிருந்தீங்க அசைன்மெண்ட்டுக்காக, அதை நான் எ ஒன்று தான் எழுத முடிஞ்சது, இன்னொன்று எழுத முடியல அப்படின்னு சொன்னோடனே, என்ன கேள்வி, எப்போ, என்ன அசைன்மெண்ட் அப்படின்னு ஒரு ஷாக்கிங்காக கேட்குறார். உடனே வந்து சொல்லலாம், தப்பான்னு சொல்லாதீங்க குருஜி, நீங்கள் போர்டில் எழுதி போட்டது அதில் ஒரு கேள்விக்கு தான் என்னால் ஆன்சர் கண்டுபிடிக்க முடியுது, இன்னொன்று கொடுக்க கண்டுபிடிக்க முடியல, எனக்கு தயவுசெய்து டைம் கொடுங்க, எப்படியா கண்டுபிடிச்சிருன்னு சொல்லி அந்த மாணவன் சொன்னபோது அந்த ஆச்ச அந்த ஆசிரியர் அவனை ஆச்சரியமாக பார்க்குறார். அப்போ வந்து ஆச்சரியத்துக்கு அப்புறம் அவர் அதிர்ச்சியோடு வந்து அவன்கிட்ட பதில் சொல்றார், நான் அசைன்மெண்ட் எதுவும் கொடுக்கல, அந்த ரெண்டு வினாக்கள் ஒன்று விடை எழுதிட்டேன்னு வேற நீ சொல்கிற, எனக்கு ஒன்றும் புரியல, அந்த விடைத்தாளை கொஞ்சம் காமின்னு சொல்லும்போது மாணவன் அதை அதை காமிக்கிறான். அதை அவர் படித்து பார்க்குறாரு. இதுக்கு விடை வந்து நீயா கண்டுபிடிச்ச அப்படின்னு கேட்குறாரு. அந்த மாணவன் உண்மையை ஒத்துக்கொண்டான். எப்படி கண்டுபிடிச்ச மாதிரி, நீங்கள் பாடம் எடுத்த போது என்னை அறியாமல் தூங்கிட்டேன், ரொம்ப அசிங்கமாக போச்சு, நான் எப்போவுமே உங்கள் வகுப்பை நான் ரொம்ப கூர்மையாக கூர்ந்து கவனிப்பேன், அன்றைக்கி கவனிக்க முடியல, ஆனால் நீங்கள் வந்து வகுப்பு முடிஞ்சு போகும்போது அந்த சத்தம் கேட்டு தான் எழுந்தேன், என்னை நானே வெட்கி தலை குனிந்த நாள் அது, என்ன எனக்கு நானே நான் ரொம்ப அசிங்கமாக ஃபீல் பண்ணேன். அதனால தான் வந்து அந்த அசைன்மெண்ட்டை உடனே வந்து அசைன்மெண்ட் கொடுக்கலையாவது நம்ம நல்ல பேர் வாங்கணும்னு சொல்லி தான் நான் வந்து பண்ணேன் அப்படின்னும் போது அதுக்கு பதில் கண்டுபிடிச்சேன். ஒன்று தான் கண்டுபிடிக்க முடிஞ்சது அப்படியும் அதுதான் எனக்கு ரொம்ப வருத்தமாக இருக்குன்னு சொன்னோன்னா பேராசிரியர் வந்து கட்டி பிடிச்சிட்டு ஆனந்த கூத்தாடுவார். ஏன்னா அதில் என்ன விஷயம்னா, உலகின் மிக சிறந்த கணித வல்லுநர்களாலும் தீர்க்கப்பட முடியாத பல கணக்கு வினாக்கள் வந்து இந்த பூமியில் இன்றைக்கும் இருக்குது. உதாரணமாக அவற்றில் ரெண்டை எழுதுகின்றேன் என்று சொல்லி தான் அந்த வினா ரெண்டு வினாக்கள் அவர் எழுதுகிறார். அதற்கு விடை நீ வந்து கண்டுபிடிச்சிருக்க ஏன்னா நினைக்கும் போது அதில் ஒன்று கணிச்சு கண்டுபிடிச்சிருக்கேன்னு நினைக்கும் போது என்னால் ஆச்சரியத்தையும் ஆனந்தையும் அட அடக்க முடியலடா அப்படின்னு சொல்லுவார். அந்த மாணவன் முதல் வினாவுக்கு விடை கண்டுபிடித்த நான்கு தாள்கள் இன்னும் கொலம்பியா பல்கலைக்கழகத்தில் எல்லாரும் பார்க்குற மாதிரி தான் இருக்குது. அந்த மாணவன் தான் உலக புகழ்பெற்ற அமெரிக்க மேத்தமெட்டிஷியன், கணிதவியலாளர் ஜார்ஜ் பெர்னார்டு டான்சிக். பின்னாளில் அவர் மாணவர்கிட்ட உரையாடும் போது ஒரு விஷயத்தை சொல்கிறார். இது இதுதான் நமக்கும் நமக்கு எல்லாருக்குமே விஷயம். சில நேரங்களில் நாம் தவறவிட்ட சந்தர்ப்பங்கள் தான் நம்மை முன்னேற்றம் படிக்கற்களாக அமைகின்றன. நம்ம சில சான்சஸை மிஸ் பண்ணுவோம், அதுதான் நமக்கு ஸ்டெப்பிங் ஸ்டோனாக இருக்கும். இதற்கு விடை யாராலும் கண்டுபிடிக்க முடியவில்லை, கண்டுபிடிக்க இது வரைக்கும் கண்டுபிடிக்கலன்னு அந்த ஒரு பேராசிரியர் சொன்ன வார்த்தைகள் என் காதுக்கும் கேட்டிருந்தாருன்னா நானும் வந்து என்னுடைய உளவியல் படி அந்த விடை கண்டுபிடிக்காம முடி கண்டுபிடிக்காம முடியாமல் போயிருக்கும். அதுதான் வந்து காரணம் வந்து நம்மாலும் முடியாதுன்ற ஒரு எண்ணம் வந்து எண்ணம் வந்து அதுக்கு நான் தள்ளப்பட்டிருப்பேன். ஆனால் நான் பாடத்தை கவனிக்காமல் தவறு செய்து விட்டேன் என்ற தூங்கி தூங்கி அந்த அந்த பா நேரத்தை வீணடித்து தவறு செய்து விட்டேன் என்கின்ற குற்ற எண்ணமே என்னை தன்னிச்சையாக போராட வைத்தது. அந்த போராட்டமே பல சிக்கலான கேள்விகளுக்கு தீர்வு காண வைத்தது. இது க இது கணித விடைக்கு மட்டுமான பதில் அல்ல, அனைத்து பிரச்சனைகளுக்குமான பதில் இது. அதனால் சில நேரங்களில் நீங்கள் காதுகளை மூடிக்கொள்வதுதான் நல்லது. மற்றவர்களின் விமர்சனங்களை கண்டுகொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது. மற்றவர்களின் எண்ணங்களையும் முடிவுகளையும் நமக்குள் ஏற்றுக்கொள்ளாமல் இருப்பதுதான் நல்லது. ஒரு சந்தர்ப்பத்தை நீங்கள் தவறவிட்டால் மறு சந்தர்ப்பத்தை நீங்கள் உருவாக்கி கொண்டே ஆக வேண்டும். அப்படி உருவாக்கி நீங்கள் அதில் உங்கள் உழைப்பையும் செலுத்தினால் உலகத்தில் விடை காண முடியாத வினாக்களுக்கு விடை காணும் ஒவ்வொரு நேரத்திலும் நீங்களும் ஜார்ஜ் பெர்னார்டு டான்சிக்காக தான் இருப்பீர்கள். நன்றாக நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள், ஒவ்வொரு மனிதனும் விஞ்ஞானியாகி போவதும் அஞ்ஞானியாகி போவதும் காலத்தின் கைகளில் இல்லை, உலகத்தின் உங்கள் காலத்தின் கைகளில் இல்லை, உங்கள் ஞானத்தின் கைகளில் இருக்கின்றது என்கின்ற உண்மையை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள். அப்போ நாம் வந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணும்னா, இந்த இந்த கதைப்படி இவன் வந்து தூங்கிட்டான் டான்ஸுக்கு நம்மால். அதனால் வந்து அவனுக்கு வந்து இது கண்டே பிடிக்க முடியாது இதுக்கு ஆன்சர் அப்படின்னு சொல்லி எழுதி போட்ட வாத்தியார் வந்து எழுதி போட்ட கணக்கை இவன் கணக்காக தான் பார்க்குறான். அதுக்கு வந்து ப்ரீ ஒரு ப்ரீ அசம்ஷன் ஒரு அசியூம் பண்ணிட்டு இது ஆன்சரே கிடையாதுன்னு அவன் மனசில் போயிருந்தோன்னா அவனால் அதை விட எழுதியிருக்க முடியாது. அப்போ நாமும் அப்படி தான் நம்முடைய பயணத்தை நோக்கி நம்ம போகும்போது நெகட்டிவான விமர்சனங்கள் இருக்கும், தவறாக பேசுவார்கள், மனசு சங்கடப்படக்கூடிய சங்கடப்படக்கூடிய அளவிற்கு சில விஷயங்கள் இருக்கும். நம்மால் முடியாது என்பது பிறர் சேலஞ்ச் பண்ணுவாங்க. ஏய் சொக்கலிங்க உன்னால் முடியாதுடா, என்ன உனக்கு நாலேஜ் இருக்குது இது வந்து பண்ணுறதுக்கு அப்படின்னு ஒருத்தன் சொல்கிறான்னா அங்கே தான் வந்து வீறு கொண்டு எழணும். என்னால் முடியாதுன்னு சொல்கிறதுக்கு அவன் யார்? என்னால் முடியும், என்னாலும் முடியும். இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து ஒரு மனிதனுக்கு இருக்கணும். என்னால் மட்டுமே முடியுன்றது வந்து அகம்பாவம், ஆணவம். ஸோ என்னால் முடியும், என்னாலும் முடியும், எந்த நாள் வேணால் அதை நான் முடிப்பேன் அப்படின்ற ஒரு விஷயத்தோட நீங்கள் அந்த விஷயத்தை அணுகணும் அப்படின்றதான் என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள். அதை அணுகணும்னா உங்கள் காது மூடி இருக்கணும். போகிறோம் வரவன் எல்லாருமே நம்ம கமெண்ட் பண்ணுவான், இது தப்பு, அது அது தப்பு, இது இது இப்படி பண்ணியிருக்கலாம், அது அப்படி பண்ணியிருக்கலாம். ஏன்னா அட்வைஸ் என்பது இந்த உலகத்தில் மிகப்பெரிய இலவசமான ஒரு விஷயம். அப்போது அந்த அட்வைஸை நோக்கி நம்ம நகர்ந்தோம், அந்த அட்வைஸ்க்கு நம்ம பதிலளிக்கிற மாதிரி நம்ம வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா நம்ம வாழ்க்கையும் தொலைத்து, வாழ்க்கையை தொலைக்கிறது மட்டும் இல்லாமல் நம்ம நம்பி இருக்கிறவருடைய மகிழ்ச்சியும் தொலைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அது அமைந்துவிடும். அதுபோல் ஒரு வாழ்க்கையை முன்னெடுத்து செல்லாதீர்கள். காதுகளை மூடிக்கொள்ளுங்கள். உலகம் உங்களுக்கான உலகம், மிகப்பெரிய உலகம், மிகப்பெரிய அளவில் ஓப்பன் ஆகும். அதாவது திறந்துடு சீசைன்ற மாதிரி அது உங்கள் உங்களுடைய வருகைக்காக காத்து கொண்டிருக்கின்றது. நீங்கள் கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். காதுகளை மூடிக்கொண்டு அந்த கொஞ்சம் முயற்சி பிரம்மாண்டமான வெற்றியை உங்களுக்கு கொடுக்கும். அந்த வகையில் இந்த அருமையான வாய்ப்பு கொடுத்த திருச்செந்தூர் பணிமிக்க தாய் ஆண்டாளுக்கு நரசிம்மக்கேன் மனமார்ந்த நன்றி. மீண்டும் நாளை இரவு இதே இடத்திலிருந்து உங்களை சந்திக்கின்றேன். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் இவ்வானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஸ்ரீராம ஜெயம், ஸ்ரீராம ஜெயம்.